கூட இருக்கக்கூடியவங்க தோள் கொடுத்து உதவுவாங்கன்னு நீங்கள் என்றைக்குமே நினச்சி பார்த்ததில்ல. கடைசி வரைக்குமே உங்கள் உழைப்புலேயே வாழ்ந்துட்டு போகணும்னு நினைக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க தான். யாருக்கிட்டையும் கையேந்தி நிற்கிறதா இருக்கட்டும், ஒரு உதவின்னு போய் கேட்டு நிற்கிறதா இருக்கட்டும், நீங்கள் அந்த விஷயத்தை செய்யவே மாட்டீங்க. அப்படி ஒரு உதவி கேட்கலன்னா கூட ரொம்ப கூச்சப்படக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க தான். ஆனால் சில காலமாகவே உங்கள் வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே நிறைய மனக்கசப்புங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த சொந்த பந்த வகையிலையா இருக்கட்டும், இந்த இந்த நண்பர்கள் வகையில் கூட நீங்கள் சொந்த பந்தத்தை கூட அதிகம் நம்ப மாட்டீங்க. இந்த நண்பர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அதிகமாக நம்புவீங்க. ஆனால் அந்த நண்பர்கள் வகையிலுமே நிறைய மனக்கசப்பை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையில தான் இந்த மிதுன ராசி அன்புகள் இருந்துட்டு இருப்பீங்கன்னு சொல்லலாங்க. மனசுலையுமே ஒரு குழப்பம், ஒரு நிலை இல்லை, இதை செய்யலாமா வேண்டாமாங்கிற ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்குது. ஏன்னா வருமானம் பொறுத்த வரைக்குமே ஒரே சீராக அமையலை. ஒரு நேரம் நல்லபடியாக வருமானம் வந்தால் அதுக்கு மேலே செலவுங்கிறது கொஞ்சம் பின்னாடியே இருக்குது. அதனால எந்த செலவையும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை, எந்த ஒரு புது முயற்சியும் செய்ய முடியாத சூழ்நிலை தான் மிதுனராசி அன்பர்கள் பெரும்பாலும் இந்த நேரம் வாழ்ந்துட்டு வரீங்கன்னு சொல்லலாங்க. ஏறாத கோவில் இல்லை, கும்பிடாத சாமி இல்லைன்னு நீங்கள் நேரம் நிறைய விஷயங்கள் நிறைய வழிபாடு செஞ்சாலுமே ஒரு நல்ல நிலைமை இல்லைங்கிறதா உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் ஒரு நிதர்சனமான உண்மையாகவே இருந்துட்டு வருது. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஒரு சில விஷயத்துல மிதுன ராசி அன்புகள் நீங்கள் கவனம் கொடுத்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் தான். அதே மாதிரி நீங்கள் இனி அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கிறதையும் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர்ல இருந்து பார்க்குறீங்க, உங்க பெயர் தான் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸை சொல்லிட்டு போங்க. நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காண விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இந்த நேரத்துல மிதுன ராசி என்பது ஒரு சில விஷயத்தை நீங்க செய்யணுங்க. என்னன்னா, உங்க குலதெய்வ கோவிலுக்கு நீங்க போய் வழிபாடு செஞ்ச பின்னாடி வீட்டுக்கு வந்து குலதெய்வ படம் இருந்தா அதுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு, குலதெய்வ படம் இல்லைன்னா காமாட்சி விளக்குக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு, மல்லிகை பூக்களால வாசனை தரக்கூடிய பூக்களால உங்க குலதெய்வத்துக்கு நீங்க பூக்கள் செஞ்சு நீங்க அர்ப்பணம் செஞ்சு இந்த நேரம் வழிபட்ட பின்னாடி இந்த கேசரி, இந்த சக்கரை பொங்கல் மாதிரி இனிப்பான ஒரு விஷயத்த நீங்க வீட்டுல செஞ்சு வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்க இந்த நேரம் அன்னதானமா செய்யலாம். முக்கியமா பெண் குழந்தைகளுக்கு இந்த நேரம் நீங்க இந்த விஷயத்தை செய்யறப்ப கண்டிப்பா நல்ல மாற்றம் உண்டாகும். புதன் பகவான் தான் உங்களுக்கு ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறதால புதன்கிழமையானா நெய் தீபம் ஏற்றி வழிபட பாருங்க. புதன் பகவான் அம்சமா நிறைந்திருக்கக்கூடிய பெருமாள் வழிபாட்டை நீங்க வார வாரம் இந்த காலகட்டங்களை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் தான். அதே மாதிரி முடிஞ்சவங்க புதன் பகவான் ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலுக்கு ஒரு முறை போயிட்டு வர பாருங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் காத்திருக்குது. அதே மாதிரி இந்த பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்க பொறுத்த வரைக்குமே மிதுன ராசிக்காரங்க புதன்கிழமை வெள்ளிக்கிழமை நாட்களை தரதை தவிர்த்துக்கணும். வீட்டில் பொறுத்த வரைக்குமே எப்போதுமே நீங்க வசம்பு வச்சிருக்க பாருங்க. இதனால இந்த நேரம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ரொம்ப முக்கியமா இந்த நேரத்துல விலங்குகளை நீங்க துன்புறுத்துறது வேண்டாம். பெரும்பாலும் மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இந்த விலங்குகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை எப்போதுமே உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே உங்க வீட்டுல இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. அதாவது இந்த அணில், இந்த பறவை மாதிரியான விஷயங்களா இருக்கட்டும், இந்த விலங்குகள் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், உங்களுடைய வீட்டுல இந்த கூடு கட்டக்கூடிய வாய்ப்பு, தன்னுடைய இனத்தை விருத்தி செய்யக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க வீட்டுல பெரும்பாலானவங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால எக்காரணத்தை கொண்டு விலங்குகளை இந்த நேரம் விலங்குகளையோ பறவைகளையோ நீங்க துன்புறுத்த வேண்டாம். இந்த விஷயத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு வரப்ப கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் உண்டாகும். நீங்க கும்பிடக்கூடிய எல்லா சாமிகளும் உங்களை திரும்பி பார்க்கும், உங்க கூடவே நின்று துணையா காக்கணும்னு சொல்லலாம். இந்த விஷயத்த மறக்காம செஞ்சுட்டு இருப்பாருங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் தான். தொடர்ந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படி அமைஞ்சிருக்குன்னா, பாகிஸ்தானத்துல சனி ராகு இருந்தாலுமே ராசியில குருவோட பார்வை, சனி ராகுவால கிடைக்கக்கூடிய நன்மை முன்னாடி விட இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குதுங்க. முக்கியமா நீங்க ஆசைப்பட்ட விஷயத்த வாங்கக்கூடிய யோகம், நிறைய பேர் இந்த செலவை வைக்கக்கூடிய வாகனத்தை மாத்துவீங்க. பயணங்கள் கொஞ்சம் அதிகமாக உண்டு. பெரும்பாலும் உங்களுக்கு இந்த பயணங்கிறது இல்லாம நாளே இல்லை. மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே ஏதாவது ஒரு வகையில நீங்க எங்க இருப்பீங்கன்னு உங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு பயணங்கிறது உங்க வாழ்க்கையில இல்லாமலாம் இல்லை. இந்த நேரம் பயணமும் உண்டு. பயணத்தால ஆதாயம் இருக்கான்னு பார்த்தா ஆதாயமும் இருக்குது. சுக்கிரன் குரு இணைஞ்சு ஏழாம் இடத்தை பார்க்கறதால முன்னாடி விட இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. வீட்டில் அமைதிங்கிறது இருக்குங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி பொறுத்த வரைக்குமே கணவன் மனைவி சம்மந்தம் இல்லாத சண்டை போட்டிருப்பீங்க, நிறைய கருத்து வேறு வேறுபாடு இருந்திருக்கும், எந்த சூழ்நிலையும் சாதகமாக இருந்திருக்காது. நீங்கள் சும்மா இருந்தால் கூட மற்றவங்களால நிறைய பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்குங்க. இனி அந்த நிலைமை இல்லை. ஏன்னா எங்கே தப்பு நடக்குது, எந்த விஷயத்துல எப்படி கவனம் செலுத்தணுங்கிறது ரெண்டு பேருமே புரிஞ்சிருக்கிறீங்க. அதனால இந்த நேரம் குடும்ப வாழ்க்கை சிறப்பாக தான் இருக்குது. தொழில் ஸ்தானத்துலையும் இந்த நேரம் பார்க்கக்கூடிய தன்மை, வீடு கட்டணும் வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டா தாராளமாக தாமதம் இல்லாமல் நீங்கள் செய்யலாம். அந்த நேரம் சிறப்பாக இருக்குது. என்ன ஒன்று, இந்த சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை தான் ரொம்ப நாளாகவே நீங்கள் பாதிக்கப்பட்டுட்டே இருக்கிறீங்க. அந்த வகையில் இந்த நேரம் சகோதர உறவு வகையில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. சூரியன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதால எங்கே எந்த இடத்துல நீங்கள் பார்த்து தான் பேசணும். அதாவது இடம் பொருள் ஏவல் பார்த்து தான் பேச பேசணும் இந்த நேரம். குளிர்ச்சியான உணவு இந்த நேரம் அதிகம் எடுத்துக்க வேண்டாம். உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த சொந்த பந்த வகையில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் என்ன சொன்னாலும் என்ன பேசினாலும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதனால அவங்கக்கிட்டையும் அதிக நெருக்கம் காட்டுறது வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கு பாருங்க. தேவையில்லாமல் மற்றவங்க விவகாரத்தில் தலையிட வேண்டாங்க. ஏன்னா உங்கள் மனசில் இருக்கக்கூடிய விஷயம் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நிறைய பேர் உங்கள் மனசில் என்ன இருக்குன்னு வாங்குறதுக்காக நிறைய பேர் வருவாங்க. உங்கள் ஆலோசனை சொல்லுங்கள், உங்கள் கருத்துக்கு சொல்லுங்கன்னு கேட்டுக்கிட்டு நிறைய பேர் வருவாங்க. அவங்க தான் பிரச்சனையவே தருவாங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. மற்றபடி இந்த வாரம் உங்களுக்கு மகிழ்ச்சியான வாரமாக தான் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ மிதுன ராசிக்கு கேந்திர ஸ்தானங்கிறது பலமாக இருக்குதுங்க. மனசுல பல கஷ்டம் நீங்க கூட நேரம் தான். இது வரைக்குமே நிறைய கஷ்டத்தோட வாழ்ந்திருப்பீங்க. அதுவுமே நீங்க கூட வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட முயற்சி மட்டும் கொஞ்சம் நீங்க முயற்சி செய்யற மாதிரி தான் இருக்கும். ஆனால் சொத்து சேர்க்கை பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டங்களில் சிறப்பாக இருக்கு.
தொழில் முன்னேற்றத்தை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டாம், சிறப்பாக இருக்குது. வியாபாரமும் சிறப்பாக இருக்குது. எடுக்கிற காரியம் நல்லபடியாக அமையும். வேலை சுமை கொஞ்சம் அதிகம் தான், அலைச்சல் கொஞ்சம் அதிகம் தான். ஆனால் இந்த நேரம் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாங்க. விலகி போனவங்க இந்த நண்பர்கள் வகையில் மறுபடியும் உங்ககிட்ட ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நட்பு பாராட்டக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனாலுமே நண்பர்கள் வகையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நண்பர்கள் வகையில் உதவி கிடைக்கிறது என்னவோ உண்டு தான். ஆனால் இந்த நேரம் கொஞ்சம் பழக்க வழக்கத்தில் பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்கணும். ரொம்ப முக்கியமாக எதிர்பாலின வகையில் எச்சரிக்கையாக இருந்துக்காங்க. பெண்களாக இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தாங்க. பொன்பொருள் வாங்கணும்னு ஆசைப்பட்டாலும் தாராளமாக வாங்கலாம். புகழ் அந்தஸ்து எங்கே போனாலும் கூடி வரும். இந்த சொந்த பந்த வகையில் பொறுத்த வரைக்குமே இதுக்கு முன்னாடி நிறைய மனஸ்தாபம் சந்திச்சிருப்பீங்க, தேவையில்லாத அவமானங்களை சந்திச்சிருப்பீங்க. அதுவுமே நீங்க கூட வாய்ப்பு இருக்குது. குடும்ப வாழ்க்கையில இந்த கணவன் மனைவி உங்க தம்பதிகளுக்குள்ள பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சிறப்பு தாங்க. மகிழ்ச்சியான நேரம் தான். குடும்பத்துல இனி வரக்கூடிய நாட்கள்ல கொஞ்சம் உங்களுக்கு சுப விரய செலவு காத்திருக்குது. அதனால இந்த காலத்துல இருந்தே சிக்கனமா இருக்க பாருங்க. குழந்தைகள் வழியில ஏற்பட்டிருந்த பல பாதிப்பு நீங்கக்கூடிய நேரம் தான். அதே மாதிரி நிறைய பேருக்கு பொறுத்த வரைக்குமே தாய் வழி ரீதியா தாய் வழி சொந்த பந்த வகையில நிறைய மனஸ்தாபங்கள் சந்திச்சிருப்பீங்க. அதுவுமே இந்த நேரம் நேரம் தீரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பெண்களா இருக்கக்கூடியவங்க இந்த காலகட்டங்களில் வெள்ளிக்கிழமை நாட்களில் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெண் தெய்வத்துக்கு சர்க்கரை பொங்கல் வச்சு வழிபட பாருங்க. நிச்சயம் நீங்க நினைக்கிறது நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. தொடர்ந்து நட்சத்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, மிருகசீரிடம் நட்சத்திரக்காரங்களுக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கைவிடாதீங்க. ஏன்னா இந்த நேரம் எடுக்கிற முயற்சி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆரம்பத்தில் கொஞ்சம் மந்தமாக இருந்தாலும் இறுதியில் நல்லபடியாக முடியும். வியாபாரம் தொழில் சிறப்பாக இருக்குது. தடப்பட்ட வெந்த வேலை நல்லபடியாக முடிக்கும். குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை உண்டாகும். குழந்தை பாக்கி இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கி ஏற்படக்கூடிய நேரம். பூர்வீக சொத்துல முயற்சி கொடுத்தீங்கன்னா ஒரு நல்ல முடிவுங்கிறது உங்களுக்கு காத்திருக்குது. திருமண வயசுக்காரங்களுக்கு நல்ல வரனா வந்து சேரக்கூடிய நேரம். புதுசாக இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி சிறப்பாக இருக்குது. பல வழியில பண வருமானம் வரக்கூடிய நேரம் தான். கொஞ்சம் நீங்கள் இந்த நேரம் கவனம் கொடுக்கணும். அதே மாதிரி வார்த்தைகளில் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே பாகிஸ்தானில் சஞ்சரிக்கக்கூடிய சனி வக்கரம் அடைஞ்சிருந்தாலுமே குரு பார்வை அங்கே இருக்குது. ராகுவும் கூடவே இருக்கிறதால நீங்கள் நினைச்ச விஷயம் பல நடக்குங்க. தந்தை வழி ரீதியாகவும் சிறப்பாக இருக்குது. புதுசாக இடம் வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டாலும் முடியும். எதிர்பார்க்கக்கூடிய நிறைய விஷயம் காத்திருக்குது. குடும்பத்துல முன்னாடியோட இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. சுக்கிரன் மாதம் முழுவதுமே சிறப்பாக இருக்கிறதால பொன்பொருள் சேர்க்கை சிறப்பாக இருக்குது. ஒவ்வொரு வேலையுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மற்றவங்களை எதிர்பார்த்து நிற்கிறத விட நீங்களாவே ஒவ்வொரு விஷயத்தையும் முயற்சி செஞ்சீங்கன்னா அது நல்லபடியாக முடியும். எடுக்கிற எல்லா காரியமும் சிறப்பாக முடியக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே குரு அருள் கூடவே நிற்கிறதால நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆரம்பத்தில் கொஞ்சம் தடுமாற்றமாக தான் இருக்கும். ஆனால் இறுதியில் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதனால் வரைக்குமே நீங்கள் பட்ட க பிரச்சனை கஷ்டம் நெருக்கடிங்கிறது படிப்படியாக விலகும். நினைச்ச வேலை நினைச்சபடியே நடக்கக்கூடிய வாரமாக அமைஞ்சிருக்குது. குடும்பத்தில் இருந்த குழப்பம் பல போராட்டம் நீங்கும். சொத்து சேர்க்கை சிறப்பாக இருக்குது. கூட்டு தொழிலில் பெரும்பாலானவங்களுக்கு இந்த நேரம் நெருக்கடிங்கிறது இல்லை. நண்பர்கள் வகையிலையும் ஆதாயம் சிறப்பாக இருக்குது. உங்கள் வேலைக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நிறைய பேருடைய ஆதரவு ஒத்துழைப்பு தரக்கூடிய நேரம் தான். சொந்த பந்த வகையில் உதவி கிடைக்குதோ இல்லையோ மற்ற மனிதர்கள் மூலமாக உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
வேலையிலுமே புதுசாக பொறுப்பு கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். பதவி சம்மந்தப்பட்ட விஷயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, நிறைய பேருக்கு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாளாக நினச்ச ஆசைப்பட்ட இடத்த நீங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இந்த சொந்த பந்த வகையில் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மனக்கசப்பு இருக்குது. ஆனால் முன்னாடி விட இந்த நேரம் பெருசாக பாதிப்பு இல்லை. செல்வாக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே சிறப்பு தான். பொதுவாகவே மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நீங்கள் பயப்பட வேண்டாம், சிறப்பான நேரம் தான். என்ன ஒன்று, குழந்தைகளோட உடல்நலில் கொஞ்சம் அக்கறை செலுத்த பாருங்க. உங்களுடைய உடல்நலையும் கொஞ்சம் அக்கறை செலுத்த பாருங்க. வெளியிடத்துல பயணம் அதிகமாக இருக்கிறதால இந்த உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்கள் கவனம் கொடுக்கணும். இந்த குளிர்ச்சியான உணவு, குளிர்ச்சியான பானங்களை இந்த நேரம் அதிகமாக எடுத்துக்கிறது வேண்டாம். மற்றபடி உங்களுக்கு இந்த காலம் சிறப்பாக தான் இருக்குது. ஒத்துழைப்பு ஆதரவும் சிறப்பாக இருக்குது. நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. முத வேலையாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்க. அப்பதான் இந்த சேனலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே.